நிலா ஃபுல்லாக சிவப்பாக ஆகிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒளி வந்துட்டே இருக்கு. பழைய கலர். நைட்டு 12:05 ஆச்சு. யாராவது இந்த வீடியோவை பார்த்தா வெளியே போய் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. அழகாக இருக்குது நிலா. 7 வருஷம் கழிச்சு தான் இனி இப்படி வரும் போல் இருக்குது. 12 மணி ஆகிட்டு எல்லாரும் தூங்கியிருப்பாங்க. இந்த நேரத்தில் யார் வெளியே வந்து நிலாயை பார்ப்பாங்க? யாரும் பார்க்க மாட்டாங்க. நாளை காலத்தை நியூஸில் ஓடசில் தான் தெரியும், ஐயோ நம்ம நேற்று இந்த நிலாவை மிஸ் பண்ணிட்டோமே, பார்க்காம பார்த்துருக்கலாமே அப்படின்னு யோசிப்பாங்க. யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் வெளியே போய் பாருங்கள், நிலா அழகாகிட்டு இருக்கும். இல்லைன்னா நாளை காலத்து இந்த வீடியோவை பாருங்கள்.
இதில் ஆனால் கிளியராக இருக்காது. நிலாவை பார்க்க யாருமே லைவில் இல்லை. So sad. ரொம்ப லேட் ஆகிட்டு இனி நிலாவை பார்த்துட்டு இருந்தால் நாளைக்கு எழும்ப முடியாது. யாராவது லைவை பார்த்தா நாளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.